நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இரண்டாம் பருவம், அதில் முதல் இயலில் படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன, அது இல்லாமல் பயிற்சி வினாக்களுக்கு விடைகள் என்ன, அதாவது Book back answers தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் முதல் பகுதி செய்யுள், அதில் என்ன தலைப்பு? இசை அமுது. இசை அமுது என்பது யார் எழுதியிருப்பாங்க? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதியிருப்பார். ஆக அவர் வந்து சிலபஸில் இருக்கார் இல்லையா? அப்போ இந்த பாடலுக்குண்டான அர்த்தம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதாவது வான் மழையை பற்றி அவர் பாடியிருப்பார். மழை எந்த மாதிரி முறையில் பொழியணும், அது இல்லாமல் அதனால் என்ன நன்மை ஏற்படுது, அடுத்து முக்கியமாக எதற்காக பொழியணும், அதை தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேராலையும் அவர் பாடி வச்சுருப்பார். ஒரு கிளான்ஸ் நீங்கள் பாருங்கள். ஆனால் மிக முக்கியம் இங்கே வரக்கூடிய சொல்லும் பொருளும் என்பது மிக மிக முக்கியம். ஏன்னா அதிகமாக இந்த பகுதியை கேட்டிருக்காங்க. அடுத்து புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு உண்டான குறிப்புகள், சரிங்களா? அவருக்குண்டான சிறப்பு பெயர் என்ன? புரட்சி கவிஞர் பாவேந்தர் என்று அழைக்கப்படுவார். அவருக்குண்டான உண்மையான பெயர் என்ன? சுப்புரத்தினம் என்பது தான். பாரதியின் மீது அந்த பற்றின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் என தனது பெயரை புனை பெயரை மாற்றுகிறார். அவருடைய படைப்புகள்லாம் என்ன? பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு உள்ளிட்ட படைப்புகள் எழுதியிருப்பார். அவருடைய காலம் உள்ளிட்டதை எல்லா குறிப்புகளும் கொடுத்துருப்பாங்க. ஆக இதை முழுமையாக படிக்கிறீங்க, சரிங்களா? அடுத்து பழமொழி நானூறு மிக மிக முக்கியம். ஏன்னா இதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நம்ம புது சிலபஸ்லையுமே இது இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா? பழமொழி நானூறு, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், இந்த நான்கு வரிகளுமே மனப்பாடம் பண்ணணும், சரிங்களா? அதாவது நிறைவாக கற்றவர் தான் உண்மையான அறிவுடையவர். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல் செல்லாத திசையும் கிடையாது, செல்லாத நாடும் கிடையாது. எந்த நாடாயினும் அது அவங்களுடைய நாடு தான், வேற்று நாடு ஆகாது. ஆக அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த நாட்டுக்கு சென்றாலும் வழிநடை உணவு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு உணவு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கும். இதில் மிக முக்கியமான வரினா கடைசி வரி, ஆற்றுனா வேண்டுவது இல். இந்த வரியை கொடுத்து எந்த நூல் என்பது கேள்வியாக கேட்டிருக்காங்க. எந்த நூல்? பழமொழி நானூறு. யார் ஆசிரியர்? முன்றுறை அரையனார்னு சொல்லுவோம், சரிங்களா? ஆக இந்த பாடல் தேவை. அது இல்லாமல் பாட்டுக்குண்டான விளக்கம், சொல் பொருள், சரிங்களா? அந்த பொருள் கூறு என்பதும் தேவை. ஆசிரியர் குறிப்புங்கிறது அந்தளவுக்கு இருக்காது. அந்த நூலிற்குண்டான ஆசிரியர் யார்? முன்றுறை அரையன் என்பது தான். இதில் முன்றுறை என்பது வந்து பார்த்திங்கன்னா ஊர் பெயர். இதில் அந்த முன்றுறை அப்படிங்கிற வார்த்தையை எப்படி பிரிக்கலாம்னா முன் கூட்டல் துறைன்னு பிரிக்கலாம். இது ஒரு முறை கேட்டிருந்தாங்க, முன் கூட்டல் துறை, சரிங்களா? இப்போ முன்றுறை என்பது ஊர் பெயர், அரையன் என்பது என்ன? குடிப்பெயர். அதாவது அரசனை குறிப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ அது வந்து என்ன? குடிப்பெயர், சரிங்களா? அரையன்னா அரசன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடைப்புலியாக பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? அந்த வடிவத்தை இங்கே சொல்லியிருப்பாங்க. ஆக இவர் வந்து மன்னர் என்பதையும் சரி புலவர் என்பதையும் தாண்டி மன்னராக வாழ்ந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த நூலுக்குண்டான குறிப்புன்னு பார்த்தோம்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு படைப்பாக கருதப்படுவது தான் பழமொழி நானூறு. மொத்தம் ப நானூறு பாட்டு இருக்கும். ஒவ்வொரு பாட்டுலையுமே கடைசி வரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி இருப்பதனால பழமொழி நானூறு என பெயர் வந்ததாக சொல்லப்பட்டிருக்கும். ஆக இங்கே இங்கே வரக்கூடிய பழமொழி என்ன? ஆற்றுனா வேண்டுவது இல்லை என்பது தான் பழமொழியாக வந்திருக்கும். இதற்கு என்ன அர்த்தம்? கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவைப்படாது, வேண்டா அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கும், சரிங்களா? ஆக இந்த வரி மிக மிக முக்கியம், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து இங்கே வரக்கூடிய பாடம் மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். இது நமக்கு முன்னாடி சிலபஸ்லேருந்து இப்போ தேவைப்படாது இது, சரிங்களா? இதை விட்டுருங்க. இது சும்மா ஜென்ரலாக நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் படித்து பார்க்கலாம். அதாவது நேரு வந்து மகள் இந்திராவுக்கு வந்து கடிதம் எழுதும் பொழுது எந்த மோட்டிவில் எழுதினார், அப்போ எதை சார்ந்து எழுதினாருன்னா புத்தகம் படிக்கணும், அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா சந்தேகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கிட்ட நேரடியாக போய் கேட்டுக்கணும், இதை சார்ந்து எழுதியிருப்பார். எந்த புத்தகம் நீங்கள் படிக்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க நீ சொல்லு, நான் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பி விட்றேன், இந்த மாதிரிலாம் நிறையா அவர் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருப்பார், சரிங்களா? அது இல்லாமல் யா எந்த தகவல், அதாவது எந்த மொழி சார்ந்த புத்தகம் அனுப்பலாம், அல்லது நாவல் படிக்கிறீங்களா, அந்த மாதிரி நிறையா சொல்லியிருப்பார். இப்போ இதை சும்மா ஜென்ரலாக என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் போதும், சரிங்களா? முழுமையாக மனப்பாடம் பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது, ஏன்னா இப்போ அது கிடையாது. இருந்தாலும் இதை மட்டும் ஒரு கிளான்ஸ் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து துணைப்பாடம் ஊர் திருவிழா அல்லது ஒரு கலை விழான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே, இது நமக்கு தேவையில்லை, இதில் கண்டென்ட்டு நமக்கு எதுவும் கிடையாது, ஆக இதை நம்ம தவிர்த்தரலாம், சரிங்களா? இது தேவைப்படாது. அடுத்து இலக்கணம் மற்றும் மொழி திறன் இருக்கு இல்லையா, இது மிக மிக முக்கியம். இங்கே வரக்கூடிய பகுதி எல்லாமே புது சிலபஸில் வரக்கூடிய ஒன்று தான். இப்போ எடுத்தோடனே பாருங்கள், ஒரு சொல் பல பொருள் இருக்கு இல்லையா, இது நமக்கு பாடப்பகுதியிலே இருக்குது, சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சொல் தான், அதுக்கு அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாரதிதாசன் பாடலில் வந்து தலைங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கும். இந்த தலைங்கிற வார்த்தையை எடுத்தோம்னா இதுக்கு அர்த்தம் வந்து மூன்று விதமாக சொல்லப்பட்டிருக்கும். பொதுவாக தலை என்று வரும்பொழுது செடி கொடியை குறிப்பிடும் இல்லையா, ஆக இது செடி கொடியை குறிப்பிடும் பொழுது அது என்னவா சொல்லிக்கிறோம், பெயர் சொல்லுன்னு சொல்லிக்கிறோம். அதுவே தலைக்கவும், இந்த வரியில் பாருங்கள், தலையா வெப்பம் தலைக்கவும் வருது இல்லையா, இந்த இடத்துல கூடுதல் அல்லது குறைதல் என்பது பொருளாக சொல்லப்பட்டிருக்கும். இங்கே தலையா கூடக்கூடிய வெப்பம் வந்து குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதல் குறைதல் என்ற பொருள் அந்த தலை என்ற வார்த்தை வந்ததுனால இந்த இடத்துல வரக்கூடிய அந்த தலைங்கிற சொல் வினை சொல்லை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து தலை என்பது செடி கொடியை குறிப்பதனால பெயர் சொல். அடுத்து தலையா தலைக்கவும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் குறைதல் என்ற வினையை சொன்னதுனால வினை சொல்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தலை அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் செடி கொடி, குறைதல், கூடுதல், சரிங்களா? இப்போ இங்கே பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு நாடு தழைக்க என்று வரும் பொழுது நாடு வளர்க என்பது அர்த்தம். அப்போ கூடுவது அப்படிங்கிறத கான்செப்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்து சேலையை தலைய தலைய உடுத்தினால் அப்படின்னா தாழ படியுமாறு உடுத்தினால், அதாவது கீழே படியுமாறு உடுத்தினால். அப்போ தலை அப்படிங்கிற வார்த்தை இன்னும் வேறு விதங்களிலையும் பொருள் தருவதாக சொல்லப்பட்டிருக்கும். அப்போ ஒரே வார்த்தை வெவ்வேறு விதமாக எப்படி பொருளை தருகிறது. அப்போ அதுக்கு உதாரணமாக தலை என்ற வார்த்தை எடுத்துக்கிட்டாங்க. இதுக்குன்னு இது வந்து நம்ம பாடப்பகுதியில், அதாவது பாடத்திட்டத்தில் இருக்குது, நீங்கள் படிக்கணும். அடுத்து சேம் அதே போல் ஆற்றுணா அப்படிங்கிற வார்த்தையை எப்படி பிரிக்கலாம், பிரித்தெழுதுக சார்பாக கேட்கலாம். ஆறு கூட்டல் உணா. இதில் ஆறு என்பது எதை குறிப்பிடுகிறது, வழியை குறிக்கிறது. அப்போ ஆறு என்பது வழி மட்டும்தான் அர்த்தம் இருக்கா, நிறைய இருக்கு இல்லையா, அதை தான் கீழே கொடுத்துருக்காங்க. ஆறு என்றால் ஒரு நம்பர் இல்லையா, ஒரு எண். அடுத்து ஆறு என்பது நதி, சரிங்களா, இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையில் ஓடக்கூடிய நீர்ப்பரப்பு. அடுத்து ஆறு என்பது வழி. அடுத்து ஆறு என்பது தனி, தனிதல். சாப்பாடு சூடாக இருக்குது ஆறட்டும்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, தனிதல் என்ற பொருளில் வந்திருக்கும். அப்போ இது என்ன கான்செப்டு, ஒரு சொல் ஆனால் பல பொருள். அப்போ இங்கே ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருச்சா. அதே போல் மூணாவதாக பாருங்கள், பயிற்சி வினால ஒன்று கொடுத்துருக்காங்க.
என்ன அப்படின்னா பச்சை. பச்சைங்கிற ஒரு வார்த்தை எடுத்துக்கிறாங்க. பொதுவாக பச்சைன்னா என்ன, ஒரு வண்ணத்தை குறிப்பிடும் இல்லையா? ஆனால் நடைமுறையில் நம்ம நிறைய பச்சைங்கிற வார்த்தையை வெவ்வேறு விதமாக பயன்படுத்துவோம். இப்போ அதற்கு ஒரு சில உதாரணம் பாருங்கள். பச்சை குழந்தை. அதான பச்சை குழந்தை, குழந்தை பச்சையாக இருக்குமோ? அது கிடையாது. மென்மையான அல்லது இளமையான தேகத்தை உடைய குழந்தை. அப்போ இந்த இடத்துல பச்சை என்பது இளமையை குறிப்பிடும். அடுத்து பச்சை பயிர். பச்சை பயிர் என்பது இங்கே அதற்கான தன்மையை குறிப்பிடும். ரொம்ப எப்படி இருக்குன்னா வேக வைக்காத ஒரு பயிர் அப்படின்னு சொல்லிக்கலாம், அல்லது நிறத்தை குறிப்பிடுவதாக சொல்லுவாங்க. பயிர் வகை நிறைய இருக்கும், அதில் பச்சை நிறமான பயிர் வகை பச்சை பயிர்னு சொல்லப்படுறதாக சொல்லுவாங்க. அப்போ இங்கே பச்சை என்பது வண்ணத்தை குறிப்பிட்டிருக்கும். அடுத்து பச்சை பொய் பேசினா நம்ம நடைமுறையில் சொல்லுவோம். அது என்ன பச்சை பொய்? முழுமையாக பொய்யை பேசிட்டான் அல்லது உண்மையாகவே பொய் பேசிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த முழுமை அல்லது உண்மைக்கு ஆகி வரக்கூடியது இது. அடுத்து பச்சை தண்ணீரில் நான் குளித்தேன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது என்ன பச்சை தண்ணீர் அப்படின்னா பச்சை என்பது இங்கே குளிர்ந்த நீரில் குளித்தேன். அப்போ பச்சை என்பது குளிர்ச்சி, பொழுமை மற்றும் நிறம், இளமை உள்ளிட்ட வெவ்வேறு பொருளில் வந்ததுனால இதுவும் என்ன ஒரு சொல் பல பொருள் கான்செப்டை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இங்கே ஒரு வார்த்தை கொடுத்துட்டு இது எந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு கூட கேள்வி வரலாம். நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து அந்த பாரதிதாசன் பாடலில் வரக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை மட்டும் எடுத்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த கன கன தன தன அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தோம்னா அர்த்தம் கிடையாது. இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்திருக்கும், பிரிந்தால் பொருள் தராது. இவ்வாறு வரக்கூடிய வடிவத்தை என்ன சொல்கிறாங்கன்னா இரட்டை கிளவின்னு சொல்கிறாங்க. இரட்டை கிளவி என்பது நம்ம சிலபஸில் இன்டைரக்டாக கொடுத்துருப்பாங்க. பொருந்தாச்சொல் வடிவமாக வரலாம் அல்லது நிரப்புக வடிவமாக வரலாம். அதான் இங்கே காட்சிப்படுத்துகிறாங்க. அது என்ன இரட்டை கிளவி? இரட்டை என்றால் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு என்பது அர்த்தம், கிளவி என்றாலே சொல் என்பது தான் பொருள். அப்போ இரண்டு சொல்லாக வரக்கூடியது இரட்டை கிளவின்னு சொல்கிறாங்க. இப்போ கீழே பாருங்கள், உரிய இரட்டை கிளவி சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா சரியான இடத்துல கொண்டு போய் நிரப்பணும். இப்போ பட்டாசு எப்படி வெடித்தது? படபடவென வெடித்தது. குழந்தை எப்படி ஓடியது? குடுகுடுவென ஓடியது. சுருக்கமாக பேசு, வளவள என்று பேசாதே. வைரக்கல் எவ்வாறு மின்னும்? பளபளவென்று மின்னியது. ஆக இந்த தொடரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொடுத்துட்டு விடுபட்ட இடம், ஏன்னா நிரப்புக அப்படிங்கிறது நமக்கு சிலபஸில் இருக்கு இல்லையா, அதை அப்படியே பார்த்துக்கோங்க, கேட்குறது வாய்ப்பு இருக்குது. அடுத்து மூணாவது என்ன கேட்டிருக்காங்க, பிரித்தெழுதுக. அறிவுடையார் எப்படி பிரிக்கலாம்? அறிவு கூட்டல் உடையார் என பிரிக்கலாம். அஃதுடையார், அஃது கூட்டல் உடையார். நாடு இல்லை, நாடு கூட்டல் இல்லை, நாடு இல்லை. இது என்ன கான்செப்ட் வந்து இருக்குது? உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின்படி நாடு இல்லை என சேர்ந்திருக்கும். சரிங்களா? அடுத்து இந்த ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு அப்படிங்கிறத கான்செப்ட் பார்த்துக்கோங்க, மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு சிலபஸில் குறில் நெடில் வேறுபாடு அறிதல்னு இருக்கு இல்லையா, அதுக்காக நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இங்கே வந்து பாருங்கள், இந்த மாதிரி வடிவம் கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குறில் நெடில் வித்தியாசம் அறிந்து சரியான சொல்லை தேர்வு செய்யன்னு கேட்கலாம். இதில் செவல் கூவியதுன்னு இருக்குது, இது குறிலாக இருக்கா? அப்போ என்னவா மாற்றணும்? நெடிலாக மாற்றணும். அப்போ சேவல் கூவியதுன்னு சொல்லணும். அடுத்து ஆணும் பேணும், பேணும் இருக்குது, அப்போ என்ன வரணும்? குறில் வரணும். ஆணும் பெண்ணும் சமம். ஏட்டிக்கு பொட்டி பேச பேசாதேன்னு இருக்கு இல்லையா, அப்போ ஏட்டிக்கு போட்டி.
பேசாதே நெடிலா மாற்றிடணும். அடுத்து அவன் எங்கே நெடிலா மாற்றிடணும். சேன்றான் இருக்கு, அது என்ன சென்றான் மாற்றிக்கணும். இந்த வடிவம் ஒரு முறை தகுதி தேர்வில் கேட்டிருந்தாங்க. ஆக தமிழ் குரூப் ஃபோரில் தமிழ் பொது தமிழில் வந்து இந்த வடிவம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அடுத்து வரக்கூடியது பள்ளி குழந்தைங்களுக்கு உண்டானது, நமக்கு அது தேவைப்படாது. அதுக்கடுத்து நம்ம இப்போ டிக் பண்ணியிருக்கிறத மட்டும் பாருங்கள். அதாவது அடைப்புக்குள்ளார இருக்கக்கூடிய சொல்ல தகுந்த இடத்தில் நிரப்புக அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குல்லையா, அதுக்காக இது நம்ம தேவை. நேரு விரும்பி படித்த நூல்கள் எந்த மொழியில் இருந்தன? ஆங்கிலத்தில் இருந்தன. நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதை பற்றி அதிகம் கூறினார்? நூல்களை பற்றி, புத்தகங்களை படிக்கிறதை பற்றி தான் அதிகம் பேசியிருப்பாங்க. உலகின் மிகச்சிறந்த நாவல்களில் ஒன்று என நேரு குறிப்பிடுவது எதனை? போரும் அமைதியும். சாகுந்தலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யாரு? காளிதாசர். ஓகேங்களா? அடுத்து அடுத்து பாருங்கள், இந்த ஓரிரு தொடர்களில் விடை <clears throat> எழுதுகன்னு இருக்கு இல்லையா, இதில் இந்த உலகம் அப்படிங்கிற சொல், மேகம் என்ற சொல், அரசன் என்ற சொல், இந்த மூன்றுக்கும் உண்டான வெவ்வேறு வார்த்தைகள் என்ன என்பது கேட்டிருக்காங்க. <clears throat> இது நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த பகுதியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி வினாக்கள், அதாவது குழந்தைங்களுக்கு அது நமக்கு தேவைப்படாது, அதெல்லாம் விட்டுறலாம். இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா வரக்கூடியது. இப்போ பாருங்கள், அந்த உலகம், உலகம் என்றால் அதற்குண்டான வெவ்வேறு வார்த்தை ஞாலம், பூ உலகம், நிலம், புவனம், இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம் இல்லையா. இது என்ன அப்படின்னா பல சொற்கள் ஒரு பொருள் தரக்கூடியது, அந்த கான்செப்டில் கொடுத்துருப்பாங்க. அதே போல் மேகம், மேகத்துக்குண்டான வெவ்வேறு வார்த்தை பாருங்கள். முகில், எழிலி, கொண்டல், மஞ்சு. சரிங்களா? பெண்களுக்கு மஞ்சுன்னு பேர் வைப்பாங்க இல்லையா. கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? மேகம். அப்போ மேகத்துக்குண்டான வெவ்வேறு வார்த்தைகள். அடுத்து மன்னன், அதாவது அரசனுக்குண்டான வெவ்வேறு வார்த்தைன்னு பார்த்தோம்னா மன்னன், வேந்தன், கொற்றவன், கோ, தலைவன், இறை, இது எல்லாமே சொல்லலாம் இல்லையா. இப்போ இது எல்லாமே மன்ன அரசனுக்குண்டான வெவ்வேறு சொற்கள். அப்போ இது என்ன கான்செப்டில் வந்திருக்கு? பல சொற்கள், எத்தனை பொருள் இருக்குது? ஒரு பொருளாக இருக்குது. சரிங்களா? இது நமக்கு புது சிலபஸில் வந்த ஒரு பகுதி. இதிலேருந்து கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், நம்ம ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதற்குண்டான வினா கேட்பாங்க, அது விடையளிக்கணும் இல்லையா. ஒரு பத்தியை கொடுத்து வினாக்களுக்கு விடையளி அப்படிங்கிற வடிவத்தில் அந்த பேரா நீங்கள் படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணணும். இப்போ நாட்டுப்புற நிகழ்த்து கலைகளில் கரகாட்டமும் ஒன்று, அது சரியா தவறா? சரிதான். ஏன்னா நாட்டுப்புற நிகழ்த்து கலைகளில் கரகாட்டம் ஒன்று தான், அது சரி. அடுத்து கரகாட்டத்தை பெண்கள் மட்டுமே ஆடுவார்கள், அது தவறு. சரிங்களா? பெண்கள் மட்டுமே ஆடுவார்களா? ஆண் பெண் இருவருமே சேர்ந்து ஆடுவார்கள். அடுத்து பாருங்கள், முதியோர்கள் மட்டும்தான் கரகாட்டத்தை வந்து விரும்பி பார்க்குறாங்களா? அதெல்லாம் கிடையாது. பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவருமே பார்க்கக்கூடிய ஒரு ஆட்டம். கரகாட்டத்திற்கான களம் வந்து மேடையா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அது என்னங்க, நெடுமையான நெடுந்தெருக்கள், நீண்ட நெடிய தெருக்கள் தான் வந்து களமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து நாகசுர இசைக்கு ஏற்ப அடியெடுத்து ஆடுவது கரகாட்டம், இது சரிதான். சரிங்களா? அப்போ அந்த பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி கான்செப்ட் இது பார்த்துக்கோங்க.
அடுத்து வர்றது தேவைப்படாது. ஆ இது மிக மிக முக்கியம். நம்ம சிலபஸில் இந்த மயங்கொலி பிழைகள், ஒலி வேறுபாடு அறிதல் இருக்கு இல்லையா, அதுக்குண்டான ஒரு பகுதி மிக முக்கியம். இது உயர்ந்து நிற்பது, இதில் எந்த லகரம் வரக்கூடிய மலை வரும், இதுதான். அப்போ உயர்ந்து நிற்பது என்ன? மலை. வானத்தில் இருந்து பெய்வது மழை. உழவர்கள் ஆடி திங்களில் என்ன பூட்டுவர்? பொன் ஏர் பூட்டுவர். மழை நீரை வானப்புனல் என்பர். பாரதிதாசன் இயற்றிய நூல் பாண்டியன் பரிசு. சரிங்களா? அப்போ அந்த நகர லகர வேற்றுமை நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து அந்த உரிய இடத்துல இந்த அடைப்புக்குள்ளார இருக்கக்கூடிய இரட்டை கிளவி வந்து பொருத்த சொல்லி கேட்டிருக்காங்க. மேகம் தம தம என திரண்டிடும். அப்போ தம தம இது ஒன்று. அடுத்து மின்னல் பல பல என மின்னிடும் ரெண்டு. அடுத்து இடி டம டம என இடித்திடும் மூன்று. மழை சடசட என பெய்திடும். வெள்ளம் மலமல என பெருகிடும். சரிங்களா? அப்போ இந்த வரியை அப்படியே கொடுத்துடலாம். விடுபட்ட இடத்தை சரியாக பொருத்தணும் அப்படின்னு சொல்லி கேள்வி வரலாம். என்ன கான்செப்டில்? இரட்டை கிளவி கான்செப்டில் அது பார்த்துக்கணும். அதே போல் இந்த ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு, அதாவது குறில்நெடில் வித்தியாசம் அறிந்து கொண்டு வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ண சொல்கிறாங்க. சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு நம்ம தெரியாமல் இருக்காது, அது கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், இந்த சரியா தவறா அப்படிங்கிறது இது நம்ம முன்னாடி பார்த்த அந்த பாடம் செயல் பகுதியில் இருந்து எடுக்கப்பட்ட வரிகள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியா தவறாங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. நிரப்புக மாதிரி கேள்வி வரலாம். பாரதிதாசன் பாரதியாருடைய கவிதை மீது காதல் கொண்டவர். யாருடைய கவிதைன்னு கேட்கலாம். பாரதியாருடைய கவிதை மீது. பாவேந்தருடைய இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. சரிங்களா? அப்போ இங்கே வந்து என்ன கேட்கலாம்? இந்த வரியை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துடலாம். வார்த்தையை முன்னுக்கு பின்னா மாற்றி கொடுத்து சரியானது என்னன்னு கேட்கலாம். அடுத்து தாகூருடைய விஸ்வபாரதி கல்லூரி எங்கே இருக்குது? தமிழ்நாட்டிலையா? கிடையவே கிடையாது. காளிதாசன் ஆங்கில நாடக ஆசிரியரா? இல்லை. அடுத்து ஊர் தில திருவிழா, இது தேவையில்லை. சரிங்களா? இந்த கண்டென்ட் நமக்கு தேவைப்படாது, இதை மட்டும் பார்த்துக்கோங்க சும்மா என்னன்ட்டு. அடுத்து தொடர்களில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்தி எழுதுக. அதாவது பார்த்தீங்கன்னா குறிலடியில் வித்தியாசம்தான். இங்கே அடைப்புக்குறிக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை எழுத்துக்கள், அதாவது சாரி ஒற்றை, அதாவது ஒரு எழுத்து மாதிரி கொடுத்துருக்காங்க. குறில் எழுத்தும் இருக்கும், நெடிலும் இருக்கும். அதில் எந்த எழுத்து அங்கே உள்ளார வரும்னு சொல்லிட்டு இது சும்மா கிளான் ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும், அந்தளவுக்கு முக்கியமானதெல்லாம் கிடையாது. குறில்நெடில் வேறுபாடு அறிதல் அந்த கான்செப்டுக்காக பார்க்க சொல்கிறோம். சரிங்களா? ஆக இதோட நம்ம அந்த இரண்டாம் பருவத்துக்கு உண்டான முதல் இயல் அதற்குண்டான விடைகள் முடிஞ்சது. நம்ம அடுத்த பதிவில் இதே இரண்டாம் பருவத்தில் வரக்கூடிய அடுத்த இயலுக்குண்டான புக் பேக் ஆன்சர்ஸ், அது இல்லாமல் படிக்க வேண்டிய பகுதி என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி.